இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற போது, ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருப்பான், கர்த்தர் வருகிறார். Anathema is a Greek word that translates into accursed, சபிக்கப்பட்டவன், condemned, damned and bound under a great curse. இங்கே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தை இரண்டு காரியங்களை குறித்து பேசுகிறார். ஒன்று ஃபால்ஸ் டீச்சிங், தவறான போதகம் அல்லது நூதன போதகம். இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது, கடைசி நாட்களில் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கு அநேகர் வஞ்சிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி போதகம் பண்ணுவதற்கு பதிலாக தங்களையே முன்னிறுத்தி, குறிப்பாக இசை கருவிகளோடு கூட ஜனங்களை பிரியப்படுத்துகிற ஒரு வித்தியாசமான பாதையிலே கர்த்தருடைய ஜனங்கள் சென்று கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை இன்னொரு இடத்துல நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற போது பெரும்பாதையான அழிவை நோக்கி கடந்து செல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக கொரிந்தியர்களின் எண்ணங்களை இந்த வசனம் பிரதிபலிக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அடிக்கடி வசனங்களை கேட்டும் அன்பில்லாதிருந்தார்கள் என்பதை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அன்பை குறித்தே அநேக காரியங்களை சொல்லியிருப்பதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இம்மூன்றிலும் அன்பே பெரியது என்பதை நிலைநாட்டுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். எனவே இவர்கள் கிறிஸ்துவை அறிந்திருந்தாலும் கிறிஸ்துவுக்கு பின் சென்று நடந்தாலும் அன்பில்லாதவர்களாய் காணப்பட்டபடியினாலே இந்த வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கடினமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருப்பான், இருக்க கடவன் என்பதை நாம் இங்கே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, பலவிதமான போதகத்திற்கு செவிசாய்த்து விலகினவர்களையும் குறிக்கிறது. ஆலயத்திற்கு தவறாமல் செல்வது பக்தி, ஆனால் ஆண்டவரை நேசித்து இருதயத்தில் கொண்டு அன்பின் செயல்பாடுகளை வெளிப்படுத்துவது அன்பு. நல்ல ஒரு உதாரணம் ஆதி திருச்சபை. நம்முடைய சமகாலத்திலே அன்னை தெரசா அம்மையார் என்பவர்கள் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தின தன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களோடு கூட அநேக சகோதரிகள் உண்டு. அவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் அன்பையே வெளிப்படுத்துகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். எனவே ஆலயத்திற்கு சொல்லுகிறவர்கள் சக விசுவாசிகளோடு கூட, ஒன்றுமில்லாதவர்களோடு கூட, தெருவில் கிடக்கிறவர்களோடு கூட அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி என்றால் நம்முடையவைகளை அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவின் அன்பை மீது உள்ள அன்பை வெளிப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. எனவேதான் இந்த தன்மை இல்லாமல் இந்த கொரிந்து பட்டணத்து அல்லது கொரிந்து சபை மக்கள் காணப்பட்டபடியினாலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கிறார், ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் இன்னும் பக்தியை மாத்திரம் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவின் மீது காணப்பட்ட அன்பை நான் சக மனிதர்களோடு கூட, சக விசுவாசிகளோடு கூட மாத்திரமல்ல, என்னோடு கூட பயணித்து கொண்டிருக்கின்ற, வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களோடு கூட நான் வெளிப்படுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறேன். சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவோம். இந்த வசனத்திற்கு நாம் நீங்களாகி காணப்படுவோம். கிறிஸ்து உங்களில் உருவாகுவார். கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி வழி நடத்துவார். ஆண்டவர் தாமே சீக்கிரம் வரப்போகிறார் என்பதை அறிந்து வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் கிறிஸ்துவின் மாத்திரமல்ல எல்லாரோடு கூட அன்பாயிருப்போம். கர்த்தர் வருகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.